Cook with comaliல இந்த வாரம் ஒரு எலிமினேஷன் வாரம் அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாகவே நமக்கு தெரியும். அதுவும் மூன்றாவது எவிக்சன். ஸோ இதில் இந்த வாரம் கிடா விருந்து அப்படிங்கிற மாதிரி ரவுண்டு வச்சுருக்காங்க. என்னதான் கிடா விருந்தாக இருந்தாலும் இதுவும் ஒரு கிராமத்து சுற்று அப்படிங்கிற மாதிரி தான். அட்வான்டேஜ் டாஸ்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில தான் எதாக இருந்தாலும் அரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் அம்மியில் அரைக்கிறப்ப ஜோயாவும் சரத்தும் சேர்ந்து யாருக்கும் தெரியாமல் மிக்சியில் அரைக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம Irfan போட்டு கொடுத்துட்றாரு. இதனால் அங்கே வர்ற செஃப் தாமு அரைச்சதை எல்லாத்தையுமே எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுடுறாரு. ஸோ இதனால் அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜோயாவாலையும் சரத்தாலையும் ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த வாரம் எவிக்சன் ப்ராசஸ் வேறையா, டேஞ்சர் ஜோனில் ஜோயா ஆல்ரெடி இருக்கிறாங்க. நம்ம ஜோயாவோட சேர்ந்து Akshaya Kamal, V T V Ganesh இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு ஜோடி தான் கடைசியாக டேஞ்சர் ஜோனில் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த மூணு ஜோடியிலேருந்து ஒரு ஜோடி தான் எலிமினேட் ஆக போகுது. ஸோ அது கண்டிப்பாக ஜோயாவாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே ஜோயாவை வச்சு தான் கண்டென்ட்டே கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.